அனைத்து வகை பள்ளி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்த நுழை, நட, ஓடு, பற என்ற தலைப்புகளின் கீழ் வாசிப்பு இயக்கம் வாயிலாக மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களது படைப்புகளும் நுழை, நட, ஓடு, பற என்ற பிரிவின் கீழ் இடம்பெற செய்ய எமிஸ் வலைதளம் வாயிலாக தங்களது படைப்புகளை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய எட்டு இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் அதர்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி கலெக்ஷன் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி கலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டு உங்களது பள்ளியின் யூடிஎஸ் நம்பர், பள்ளியின் பெயர், உங்களுடைய பெயர், அதே போல் கோ டு ஃபார்ம் அப்படின்னு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி கலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டு to collect the stories from the interested teachers and students to print the selected stories as a book அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Is the author a teacher ஸ்டூடெண்ட்டான்னு கேட்குறாங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ஆசிரியரின் படைப்பாக இருந்தால் டீச்சர் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாணவருடைய படைப்பாக இருந்தால் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனதும் has this author story ever published in a magazine, book or article அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி பப்ளிஷ் ஆகியிருந்ததுன்னா செலக்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற டவுன் ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் எழுதிருக்கீங்க அப்படின்னா நோ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் the author அப்படிங்கிற இடத்துல இந்த கதை யார் எழுதியிருக்காங்களோ அவங்களுடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் contact number of the author அப்படிங்கிற இடத்துல ஆத்தருடைய கான்டாக்ட் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு email I D of the author அப்படிங்கிற இடத்துல ஆத்தருடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. அதன் பிறகு please ensure that the story is the author own work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சொந்த கதையாக இருந்தால் டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ளீஸ் அப்லோட் ஃபைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வேர்டு ஃபார்மேட்டில் டைப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உங்களுடைய கதையை அப்லோட் பண்ணுவதற்கு சூஸ் ஃபைல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டாப் கார்னரில் லெஃப்ட் சைடில் த்ரீ ஹரிசான்டல் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலோட இன்டர்னல் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் செலக்ட் பண்ணினதும் ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இது எத்தனை வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கதை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து if teacher please update eight digit teacher I D அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஆசிரியருடைய எட்டு இலக்க எமிஸ் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் செக்ஷன் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் டாப்க்கு போங்க. டாப்க்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் சப்மிட் அப்படிங்கிற பட்டன் வந்து உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் மாறி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய படைப்புகளை சப்மிட் செய்து கொள்ளலாம். நன்றி.